அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றலான்னு நினச்சி மீன் வாங்கிட்டு வந்தேன். அந்த மீன் செய்கிறதுக்கு தேவையான பொருள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சப்பொடி, மல்லிப்பொடி, வத்தப்பொடி, மாங்காய் கொஞ்சம், அப்புறம் வந்து ஒரு சிறிய துண்டு புளி, சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து மிளகா ஒரு மூணு மிளகா எடுத்திருக்கேன். தக்காளி ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன். இப்படியா இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பாத்திரம் வச்சு அதில் அந்த வெங்காயத்தை வந்து பல்ஸ் பண்ணி எடுத்து போட்டு போட்டுட்ருக்கேன். இது கூட பொடி வகையெல்லாம் அதிலே போட்டுடலாம். அது கூட தக்காளியும் போட்டுடலாம். எல்லாம் போட்டதுக்கப்புறம் கை வச்சு நல்லா பிசைஞ்சிடணும். நம்மளால் எவ்வளோ பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு பிசையணும். அந்த பிசைகிறதுலே ஒரு டேஸ்ட்டு, கை மணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அந்த பிசைகிறதுலே நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். அப்புறம் வந்து புளி கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளி கரைச்சலையும் அதிலே வந்து ஊற்றிடலாம். அது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். எல்லாம் நம்ம வந்து கை வச்சு கலக்கி விட்டுறலாம். அப்புறம் வந்து தேங்காயை வந்து நல்லா விழுதாக அரைச்சி வச்சுருக்கோம். அந்த தேங்காயுமே நம்ம அதில் போட்டுற வேண்டியது தான். கால் கிலோ பாறை மீன் வாங்கியிருக்கேன். அதில் ஃப்ரை பண்ணதுக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் வந்து வந்து அந்த தேங்காயும் நம்ம அதில் போட்டாச்சு. நல்லா மசியாக அரைச்சி எடுத்திருக்கோம். மசாலா எல்லாம் கலக்கி விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த மீனை அதில் போட்டிருக்கோம். இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலும் இதில் போட்டிருக்கோம். ஒரு சிலவங்க கருவேப்பில் மீன் குழம்புக்கு போட மாட்டாங்க. ஆனால் நான் நான் வந்து அப்படியே தான் போட்டு தான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ நம்ம அடுப்பை வந்து ஆன் பண்ணி விட்டுறலாம். சேர் வகை எல்லாமே சேர்த்தாச்சு. இன்னும் நம்ம வந்து தாளித்து மட்டும்தான் ஊற்றணும். சும்மா சும்மா ஆப்பையை விட்டு நம்ம கிண்டக்கூடாது. லைட்டாக ஒரு சுற்று அப்படியே சுற்றி விடலாம். அடியில் பிடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி லைட்டாக ஓரமாக ஒரு கிண்டு கிண்டி அப்படி விட்டுற வேண்டியது தான். இதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் பத்தாத மாதிரி இருக்குது. கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு கலக்கி விட்டுறலாம்.
இதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதித்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சிடலாம். வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே வெந்துகிட்டே இருக்கட்டும். இப்போ இந்த கேப்பில் ஃப்ரை பண்ணதுக்காண்டி கொஞ்சம் மீன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து நம்ம மசாலா தடவி வச்சிடலாம். ஒரு ரெண்டு சைஸ் மீன் வந்து அதில் பொரிக்கிறதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சம் உப்புத்தூள், கொஞ்சம் மாவு, ஏதோ ஒரு மாவு, மஞ்சப்பொடி, வத்தப்பொடி எல்லாம் போட்டு நல்லா வெ தண்ணி ஊற்றி நல்லா விரவி எடுக்க போகிறோம். நல்லா ஃபைனாக நல்லா ஒரு சேர விரவிட்டு அதுக்கப்புறம் வந்து மீனில் தடவி கொஞ்ச நேரம் வச்சிட வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு கொஞ்சம் கொதித்து வந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் இந்த மாங்காய் பீஸை வந்து நம்ம கொஞ்சம் சேர்த்துருவோம். முதல்ல சேர்த்தாச்சுன்னா ரொம்ப கூழு கூழாக ஆயிரும். அதனால தான் கொஞ்சம் பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த மாங்காயை சேர்க்குறோம். லைட்டாக கிளறி விட்டுறலாம். மீன் ஃப்ரைக்கு வந்து அரிசி மாவு போடலாம், மைதா மாவு போடலாம், கடலை மாவு போடலாம், அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தாலும் போடலாம். இதில் ஏதோ ஒரு மாவு இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். குழம்பு நல்ல பருவத்துக்கு கூடி நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு தாளித்து கொட்டலாம். தாளிக்கிறதுக்கு நான் கடலெண்ணெய் வச்சு தான் தாளிக்க போகிறேன். இதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், ஒரு வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நம்ம தாளிக்க போகிறோம். ஒரு வரமிளகாயும் சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை செய்து பாருங்கள். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி தெளிவாக போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதை செஞ்சுருக்கேன். இதோட இந்த மீனும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிறேன். மீன் ஃப்ரை பண்ணதுக்குமே நான் கடலெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். கடலெண்ணெய் என்ன அப்படின்னா மீன் பொரிக்கும்போது வந்து லைட்டாக ஒட்டும், இருந்தாலும் உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறதுனால அதை வந்து அந்த கடலெண்ணெயே நான் இப்போ வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் குற்றங்குறை வந்து நிறையா இருக்கலாம், அதை எனக்கு வந்து தெரியப்படுத்துங்க.
சிறகில் என்னை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா? கனவில் நினையாத காலம்.